தனியும் ப்ரெஸ் பண்ணுங்கள் அக்டோபர் மாதம் மீன ராசி மற்றும் மீன ராசியுடைய நட்சத்திரங்களான பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மாதத்துல மாத கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கு ராகுபகானுடைய சஞ்சாரம் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல நம்முடைய ராசிநாதனான குரு பகவானுடைய சஞ்சாரம் நான்காம் இடத்துல செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் ஏழாம் இடத்துல சூரியன் புதன் கேது புகவானுடைய சஞ்சாரம் இந்த மூன்று கிரகமும் இந்த மாதத்துல கஞ்சக்ஷன்ல ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க புதன் ஆட்சி மேலும் பகவானுடைய பார்வை அப்படிங்கறது ஏழாம் இடத்துல இருக்கும் அடுத்த அஷ்டமஸ்தானத்துல சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே ஆட்சியோட சஞ்சார செய்றாரு ஃபைனலா விரயாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்துல வக்ரத்துல சஞ்சார செய்கிறாரு ஏழ் ரசனி ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இருக்கும் விரைய சனி காலகட்டம் விரைய சனிலேயும் இப்ப வக்ர சனி சோ இது நமக்கு கொஞ்சம் ஃபேவரு அடுத்து அந்த அக்டோபர் மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஆஃப்லயே அதாவது பத்தாம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு

ஒன்பதுக்குரியவன் நீச்சமாகிறாரு பைனலா இருபத்தி ஒன்பதாம் தேதி மாதத்தோட கடைசியில மீண்டும் புதன் பகவான் ஒரு டிரான்சிட் பண்ணுவாரு அதாவது நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு அது மாதத்தோட எண்டிங்ல இது எல்லாத்தோடய ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா குரு வக்ரம் ஆகிறது நம்ம மைனூட்டா பார்க்கணும் கரெக்டா மாதத்தோட பிகினிங்லயே எட்டாம் தேதி குரு வக்ரம் ஆயிடுவாரு நம்முடைய ராசிநாதன் வக்ரம் இதையும் நம்ம கொஞ்சம் மைனூட்டா பார்க்கணும் ஆகவே இந்த மாதத்துல முக்கியமான பிளானட் கொஞ்சம் வீக் ஆகுது இந்த காம்பினேஷன் வச்சு இந்த அக்டோபர் மாதம் நம்முடைய ராசிக்கு மற்ற நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடைலா பாக்கலாம் முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா மாதத்துல பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மாதத்துடைய பிகினிங்லயே வக்ரம் ஆகுறாரு சோ அது கொஞ்சம் நமக்கு மைனஸா இருக்கு பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல அதுலயும் வக்ரம் எட்டாம் தேதியில இருந்து வக்ரம் அவை முதல் எட்டு நாள் நமக்கு கொஞ்சம் பேவரா இருக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நமக்கு முதல் எட்டு நாள் பேவரா இருக்கும் அதுலயும் சனி இப்போ வக்ரம் ஆயிருக்கிறதுனால இந்த பனிச்சுமையெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நியூட்ரலா இருக்கும் இந்த தொழில் உத்தியோகத்தில இருந்த தொய்வான சூழ்நிலைகள்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்கும் பிரச்சனைகள் கையை மீறி போகாம அப்படியே கண்ட்ரோல்லேயே இல்லாம இருக்கும் அத நம்ம கொஞ்சம் ஃபேவரா எடுத்துக்கலாம் மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல முதல் எட்டு நாள் நமக்கு ஃபேவர் ஆகவே இந்த கால கட்டத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த முக்கியமான மாற்றத்தையும் முக்கியமான முடிவுகளையும் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் எட்டாம் தேதிக்கு மேல தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில குழப்பங்களை ஏற்பட்டு நீங்கலாம் அப்படி இல்லைன்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஏதோ ஒரு பயமோ பதட்டமோ அப்படி இல்லைன்னா ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையே ஏற்பட்டு நீங்குறது வாய்ப்பு இருக்கு அதவே எட்டாம் தேதிக்குள்ள மெயினான பிளான் எல்லாம் வச்சுக்கோங்க எட்டாம் தேதிக்கு மேல இருக்கிறத அப்படியே சேஃப்டியா மூவ் ஆன் பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் மேலும் இந்த மாதத்துல புதுசா தொழில் தொடங்குறது எல்லாம் அட்வைசபிள் கிடையாது புதுசா ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி தொழில் தொடங்கலாம் அப்படின்னு பிளான்ல இருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சு பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் இந்த காலகட்டம் அதுக்கு பேவரான காலகட்டம் இல்ல இந்த மாதத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது அவசரப்பட்டு புதிய முயற்சியில இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு தொழில போய் பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல சின்னதா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் அடுத்ததாக பொருளாதாரம் சார்ந்த விஷயம் விஷயங்களை பொறுத்த அளவுல இந்த மாதத்துல குரு பார்வை அப்படிங்கிறது லாபஸ்தானத்து மேல இருக்கும் அதுலயும் எட்டாம் தேதிக்கு மேல குரு வக்ரம் வக்ரம் ஆனதுக்கு பிறகு வக்ர பார்வையே லாபஸ்தானத்து மேல செலுத்துவாரு மேலும் பனிரெண்டாம் இடத்துல சனி வக்ரம் அது நமக்கு ஓரளவுக்கு பேவரா இருக்கு அதே இந்த மாதத்துல ஏழாம் இடத்துல சூரியன் புதன் கேது அஷ்டமாதிபதி அஷ்டமத்துல சோ இந்த காம்பினேஷன் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதத்துல பொருளாதார ரீதியை எட்டாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது எட்டாம் தேதி வரைக்கும் சூழ்நிலைகள் ஓகேதான் எட்டாம் தேதிக்கு மேல பொருளாதார ரீதியா ஒரு சில தட்டுப்பாடுகளோ திடீர் விரைய செலவுகள் ஏதாச்சும் ஏற்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலை ஏற்பட்டு நீங்கலாம் அவை பொருளாதாரத்தை சரி ஹேண்டில் பண்ணிக்கணும் சேஃப்டிக்கு கொஞ்சம் பொருளாதாரத்தை எடுத்து வச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அது இப்ப வக்ரசனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால மழை போல இருந்த அந்த விரைச்சல்கள் இப்ப குறையும் சோ அது நமக்கு ஒரு ஃபேவர் அடுத்தது ஆல்ரெடி இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் பொருளாதார ரீதியா இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இப்போ புல்பில் பண்ணுவீங்க சோ அதுக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு அடுத்த அந்த குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான செயல்பாடுகளையும் இந்த காலகட்டங்களில் தொடங்கி அதுல ஏதாச்சும் பொருளாதார ரீதியா ஒரு சில விரைச்சல்களை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல பதியுது அவை குடும்பம் சார்ந்த வகையில் தொடர் விரை செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும் குடும்பத்துக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும் அந்த மாதத்துல சிறப்பான முறையில் மேற்கொள்வீங்க அதுல ஓரளவுக்கு பேவரான பலன்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம் மற்றபடி இந்த மாதத்துல எட்டாம் தேதிக்கு மேல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும் வரக்கூடிய பொருளாதாரத்தை சரியா பராமரிச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் மேலும் இந்த மாதத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல யாருக்கு கடன் உதவி பண்ணக்கூடாது குறிப்பா மெம்பர்ஸ் மெம்பர்ஸ்குள்ளேயே பணம் கொடுத்தல் வாங்கல அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது கடன் கொடுக்கவும் கூடாது கடன் ஆகவும் கூடாது ஸோ இது ரெண்டையும் கொஞ்சம் நியூட்ரலாக வச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அடுத்ததா குடும்ப சூழ்நிலை இந்த மாதத்தில் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல எனவே இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு எவ்வளவோ பரவாயில்ல முதல் இருபது நாள் ஃபேமிலி ரிலேட்டடாக பெருசாக புஷ்ஷப்போ பெரிய அளவில் பிரச்சனையே எதுவும் இல்லை எல்லாமே நிலைமைகள் எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கு என்னை பொறுத்த அளவில் இந்த மாதம் ஃபுல்லாக நீங்க உங்களுடைய பேச்சு வார்த்தைகளை நிதானம் காக்கிறது நல்லது பொதுவாக சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல பதியும் போது ஏன்னா பேசுறோம் தெரியாமல் அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடுறது வாய்ப்பு இருக்கு இதுக்கு பத்தாததுக்கு ராகு பகவான் வேற சுயஸ்தானத்துல அவை யோசிக்காம ஒரு விஷயத்த டக்குன்னு வெளியிட்டுருவோம் பேச்சு முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லாம இருக்கிறது நல்லது நீங்க குறைச்சாலே முக்கியமான விஷயங்கள் எதுவுமே வெளிப்படாது அவை பேச்சுலதான் இருக்கணும் அப்படி ஒரு விஷயத்தை சொல்றீங்க பேசுறீங்கன்னா யோசிச்சு பேசுறது நல்லது ஏன்னா சுயஸ்தானத்துல ராகு இருக்கும் போது ரகசியமான விஷயத்தை கூட அப்படியே டக்குன்னு வெளிப்படையா உளர்றதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு அவை இதுல எல்லாம் கொஞ்சம் நிதானம் காக்குறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தும் மற்றபடி இந்த மாதத்துல குடும்ப சூழல் சூழ்நிலை குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவுல இருபதாம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்ல இருபதாம் தேதிக்கு மேல செவ்வாய் பகவான் நீச்சம் ஆவாரு இரண்டாம் அதிபதி நீச்சம் ஆவாரு அதுலயும் இந்த மாதத்துல செவ்வாயுடைய பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடம் மேலும் பதினோராம் இடம் இந்த இடங்கள்ல பதியும் எனவே இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையிலையும் மேலும் இந்த பொருளாதாரம் சார்ந்த வகையிலையும் கொஞ்சம் கோபகரமான சூழ்நிலைகள் எல்லாம் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த கோபத்தெல்லாம் ஃபேமிலிக்குள்ள வந்து காட்டுறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு ஆகவே இதெல்லாம் கொஞ்சம் நீங்க நியூட்ரல் பண்ணிக்கிறது நல்லது இருபதாம் தேதிக்கு மேல குடும்ப சூழ்நிலையை பராமரிக்கணும் குடும்ப உறுப்பினர் உறுப்பினர்கள் சார்ந்த வகையில் எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம எல்லாரையும் அரவணைச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அடுத்தா திருமண முயற்சி இந்த மாதத்துல கைகூடி வருமா அப்படின்னு இந்த மாதத்துல ராகு பஸ்ட் ஹவுஸ்ல கேது செவன்த் ஹவுஸ்ல மேலும் சுக்கரன் புதனுடைய கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல மாதத்துல பஸ்ட் ஹாஃப்ல இருக்கும் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சியோட இருக்கிறது நமக்கு கொஞ்சம் ஃபேவர் தான் ஆனா ஆறாம் அதிபதியோட கஞ்சக்ஷன்ல இருக்கிறது கேதுவோட கஞ்சக்ஷன்ல இருக்கிறது கொஞ்சம் குற்றம் மேலும் இந்த மாதத்துல முதல் எட்டு நாள் குரு பார்வை சிறப்பா இருக்கு எட்டாம் தேதிக்கு மேல குரு பார்வையும் கொஞ்சம் பலம் இழந்து நம்முடைய ஏழாம் இடத்து மேல பதியுது எனவே முதல் பத்து நாள் இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில் நமக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும் சோ முதல் பத்து நாள்ல முடிய முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்கள் திருமண முயற்சி சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய முக்கியமான பேச்சுவார்த்தைகள் இதெல்லாமே முதல் ஒரு பத்து நாட்களுக்குள்ள குள்ள வச்சுக்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் பத்தாம் தேதிக்கு மேல இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்க வேண்டாம் பொறுமையோட செயல்படுறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தும் பொதுவா கேது விலகுற வரைக்கும் இந்த திருமண முயற்சியில் தடை தாமதம் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கும் அதனால தடைப்படுது தாமதப்படுதுன்னு கவலைப்பட வேண்டாம் தடைப்படுறதும் தாமதப்படுறதும் இந்த காலகட்டத்தில் நமக்கு நல்லதுதான் நன்மையான பலனை தான் கொண்டு வந்து சேர்க்கும் தடைப்படாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு வேவ்லத்துல போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டைமிங்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் பிரச்சனை இல்லாம போகுதுன்னா அந்த இடத்துல நீங்க அதீதமான விழிப்புணர்வோட இருக்கணும் பிரச்சனைகள் நடக்குது தடைப்படுது தாமதப்படுதுன்னா கவலைப்பட வேண்டாம் அடுத்தா திருமண வாழ்க்கை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா திருமண மாணவர்களுக்கு முதல் பத்து நாள் எந்த பிரச்சனையும் இல்லை பெரிய அளவுல குழப்பம் எதுவுமே இல்ல ஏழாம் இடத்துல ஆறாம் அதிபதி பிளஸ் வந்து கேது பிளஸ் வந்து ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலே ஆட்சி இந்த காம்பினேஷன் வச்சு பார்க்கும் முதல் பத்து நாள் பெரிய அளவுல குழப்பம் இல்ல சின்ன சின்ன இயற்கையான வாக்குவாதத்தோட சூழ்நிலை அப்படிங்கிறது பயணிச்சுட்டு இருக்கும் ஆனா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல குறிப்பா பத்தாம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணையோட அந்த வார்த்தைகள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்திலயும் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது மேலும் வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும் பத்தாம் தேதிக்கு மேல அதை நீங்க பெருசுபடுத்தாம இருக்கிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு அமைதி காக்கணும் என்ன பொறுத்த அளவுல அமைதியா செயல்பட்டாலே எந்த பிரச்சனையும் ஏற்படாது யாரு என்ன வேணா சொல்லட்டும்

ஒரே ஏதாச்சும் ஒரு சின்னதா வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குன்னா அந்த இடத்தை விட்டு நழுவுறது நல்லது மேலும் இந்த காலகட்டத்துல எப்போதும் அமைதியா செயல்படுறதுக்கு பொறுமையை கடைபிடிக்கிறதுக்கு எப்போதும் நிதானமா இருக்கிறதுக்கு தினமும் தெய்வ வழிபாடு பண்ணுங்க தினமும் நீங்க காலில எழுந்திரிச்சு தெய்வ வழிபாடு பண்ணும் ஃபேமிலி சூழ்நிலை ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வரும் அந்த எந்த ஒரு குழப்பமும் இல்லாம வாக்குவாதமும் இல்லாம எல்லாமே கொஞ்சம் கட்டுக்குள்ள வரும் இது ஜஸ்ட் வந்துட்டு ஒரு கண்ணம் மறைக்கிற ஒரு வித்தை தான் நீங்க காலில எழுந்திரிச்சு ஒரு பக்தி மையத்தோட இருக்கும் போது உங்ககிட்ட வந்து யாரும் நெகட்டிவா பேச மாட்டாங்க முதல்ல உங்கள்ட்ட பேசணும்னே நினைக்க மாட்டாங்க வாய் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க அவங்க சாமி கும்பிட்டு இருக்காங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நினைச்சிட்டு ஒதுங்கி போவாங்க ஜஸ்ட் இது ஒரு கண்ணம் மறைக்கிற மாதிரியான ஒரு வித்தை தான் இது மட்டும் இல்லாம காலையிலேயே உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை உங்க மனசுக்குள்ள ஏத்திக்காம இருக்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு வழிவகையா இருக்கும் ஆகவே இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க மேலும் இந்த மாதத்தை பொறுத்த அளவுல பத்தாம் தேதிக்கு மேல கவனம் இருக்கணும் அதே போல இருபதாம் தேதிக்கு மேல எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காம பொறுமையை கடைபிடிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அடுத்ததா குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு எவ்வளவோ பரவாயில்ல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஐந்தாம் இடம் சுத்தமா இருக்கு எனவே மாத மாதத்தோட பஸ்ட் ஹாஃப் முதல் இருபது நாள் குழந்தை பாகியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் இந்த மாதத்துல அஷ்டமாதிபதி எட்டாம் இடத்துல அது கொஞ்சம் மைனஸா இருக்கு எனவே மருத்துவ செலவுகளோட சின்ன சின்ன தடை தாமதங்களோட இந்த குழந்தை பாகியத்துல ஒரு விதமான நல்ல செய்திகளை நம்ம எதிர்பார்க்கலாம் அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்துல ஆட்சியோட இருக்காரு மாதத்தோட பஸ்ட் ஹாஃப்ல அதே போல மூன்றாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் சோ இந்த காம்பினேஷன் வச்சு பார்க்கும்போது இந்த மாதத்துல அதிகமாக டிராவல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம் அதிகமாக அலைச்சல் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இதை மோஸ்ட்லி நீ அவாய்ட் பண்றது நல்லது குழந்தை பாகியத்துக்கு முயற்சி பண்ண பண்ணக்கூடியவர்கள்லாம் பயணங்களை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்றது நல்லது வெளியிடங்களுக்கு அதிகமா அலையாம வண்டி வாகனங்களை பயணிக்காம இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் ஏன்னா இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமான அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும் அடுத்தது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சுயஸ்தானத்துல ராகு அதீதமான சிந்தனை கொடுத்துருவாரு ஆகவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கம்ப்ளீட்டா நீங்க கவனமா இருக்கணும் எந்த அளவுக்கு நீங்க அமைதியாகவும் ஆரோக்கியமாவும் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது குழந்தை பாகியத்துல கிடைக்கும் ஆகவே உங்களை நீங்களே பராமரிச்சுக்கணும் பிளஸ் இதோட சுற்றுப்புற

பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு பெருசா குழப்பம் இல்ல பிள்ளைகள் மேல கோவப்படாம இருக்கணும் அவசரப்பட்டு அவர்களை திட்டாம கோவப்படாம பக்குவமா அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் இருபதாம் தேதிக்கு மேல பிள்ளைகளோட அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அவை பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் அவருடைய செயல்பாடு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்திலையும் நம்ம விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது எனவே இருபதாம் தேதிக்கு மேல பிள்ளைகளால ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்களாம் பட் ஆனா அது டெம்பரவரி தான் அதை நினைச்சு நீங்க பெருசா உரிமை பண்ணிக்க வேண்டாம் அந்த செவ்வாய் பேரிச்சுக்கு பிறகு

வகையான கவலை நம்மளை போட்டு வாட்டிக்கிட்டே இருக்கும் ஏதோ ஒரு வகையான குழப்பம் நம்மள போட்டு அப்படியே குமுறிக்கிட்டே இருக்கும் அதை யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை ஓவர் டேக் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம் மற்றபடி அதை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது ஜஸ்ட் அதை ஓவர் டேக் பண்ணி இந்த டைமிங்ல நான் இந்த வேலையை தான் செய்ய போறேன் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம ஆர்டர் போட்டோம்னாக்கா கொஞ்ச நேரம் அது அப்படியே அமைதியா இருக்கும் பேக் டு மறுபடியும் அது அந்த சிந்தனையை நமக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம் எஸ் இந்த காலகட்டம் தான் போகும் அதனால நீங்க அதுக்கு பழக்கப்பட்டுக்கணும் உங்களுக்கு ஏதாச்சும் முக்கியமான வேலை

போகணும் மேலும் ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் படிச்சு முடிச்சதும் வேலைக்கு போகணும் கெரியர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு பயம் பதட்டம் கவலை எதை நோக்கி நம்ம டிராவல் பண்றோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாம டிராவல் பண்ணிட்டு இருக்கோமேங்கிற ஒரு வருத்தம் சோ இப்படி சோ மெனி கன்ஃபியூசன்ஸ் அப்படிங்கறது ஓடிக்கிட்டே இருக்கும் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது ஜஸ்ட் அப்படி நீங்க அதிகமா நீங்க யோசிக்கிற ஒரு விஷயம் உங்களை தடைப்படுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் அதாவது நீங்க ஒரு செயல செய்யணும்னு நினைக்கிறீங்க அது செய்ய விடாம உங்களை தடைப்படுத்திக்கிட்டே இருக்கிற விஷயத்தை நோட்ல எழுதிருங்க நோட்டு பேப்பர் எடுத்து உங்க மூலையில என்ன ஓடிட்டு இருக்கோ அதை எழுதிருங்க ஜஸ்ட் எழுதிட்டு அதை அப்படியே ஒரு வாடி பாருங்க அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும் சோ இதெல்லாம் ஒரு டெக்னிக் சயின்டிஃபிக்கா இதெல்லாம் சொல்லிருக்காங்க சோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி அதெல்லாம் உங்க லைஃப்ல இன்க்ளூட் பண்ணிக்கோங்க இந்த டைமிங்ல நம்மளுடைய மன ஆரோக்கியம் நம்மளுடைய செயல்பாடுகளை செய்யிறதுக்கு தடை இல்லாம நம்மளுடைய சிந்தனையை பாசிட்டிவா பராமரிச்சிக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கணும் அது நம்மளுக்கு தேடல் மூலமா கிடைக்கும் அவே உங்களுக்கு என்ன பிராப்ளம்னு முதல்ல ஐடென்டிফাই பண்ணுங்க சோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தேடலை வச்சு அதுக்கான சொல்யூஷனை எடுத்துக்கோங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க என்ன வந்தாலும் பாத்துக்கலாம் எதை நினைச்சு கவலைப்படாதீங்க மேலும் இந்த

இந்த ஏழரை சனி காலகட்டத்தை பொறுத்தளவுல பிரச்சனையை கண்டு பயப்படக்கூடாது அந்த பிரச்சனை நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதோ அதை மட்டும் அந்த சாராம்சத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப கரெக்டா பரிணமிச்சுக்கணும் கரெக்டா பராமரிச்சு நம்ம மூவ் ஆன் பண்ணிக்கணும் அதாவது நம்ம வள்ளுவ பெருமான் அழகா ஒரு திருக்குறள் எடுத்து சொல்லியிருப்பாரு ஊர் ஓரால் உற்ற பின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறு என்பர் ஆய்ந்தவர் கோல் அதாவது நமக்கு துன்பம் தரக்கூடிய செயல்களை நம்ம செய்யக்கூடாது அப்படியே நம்மள அறியாமலோ செஞ்சிட்டாலோ அப்படி இல்ல நம்ம செய்யாமலே நமக்கு ஏதாச்சும் ஒரு துன்பம் வந்தாலோ வந்த துன்பத்தை பார்த்து பயப்படக்கூடாது களத்துல இறங்கிடணும் வா நீ ஆனா ஒரு கை பார்த்துக்கலாம் வா என்ன பிரச்சனை வேணாலும் வரட்டும் அதுல என்ன எனக்கு நல்லது இருக்கு அப்படிங்கறத நான் உரிஞ்சு எடுத்துக்கிறேன் நீ வா எவ்வளவு பிரச்சனை வேணாலும் வரட்டும் அதை நான் சமாளிப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு மன வலிமையை போதுமே இருக்கணும் நீ எந்த கேட்டகரியில இருந்தாலும் சரி ஏன்னா இந்த உலகத்துல ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான பிரச்சனை அவுங்கவங்க பிரச்சனை அவங்களுடைய வலி அவங்களுக்கு தான் புரியும் உங்களுடைய பிரச்சனை எனக்கு ஈஸியா இருக்கலாம் என்னுடைய பிரச்சனை உங்களுக்கு ஈஸியா இருக்கலாம் ஆனா அவுங்கவங்க பிரச்சனையோட வலி அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் ஆழமா இருக்கும் ஆகவே என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நினைச்சு பயப்படக்கூடாது மன வலிமையை கொண்டு நம்ம எதிர்கொண்டு அதுல என்ன நமக்கு நல்ல விஷயம் இருக்கோ அந்த சாராம்சத்தை நம்ம எடுத்து நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணி நமக்கு தேவையான இடத்தை நம்ம போய் அடையணும் லைஃப்ல எல்லாருக்குமே ஒரு குறிக்கோள் இருக்கும் எல்லாருக்குமே ஒரு பர்பஸ் இருக்கும் அந்த பர்பஸ் நோக்கி நம்ம பயணிச்சுட்டே இருக்கணும் இடையில வர சின்ன சின்ன சில்லறத்தனமான பிரச்சனையை பார்த்து நம்ம அதே இடத்துல ஸ்டாப் ஆகி நின்றுடக்கூடாது எனவே இதை எப்போதுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்ல எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலுமே சரி நமக்கு வயசாயிட்டேன்னு நினைச்சு கவலைப்பட வேண்டாம் வயது முதிர்ந்தவர்கள் பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் வயதாயிட்டேன்னு கவலைப்பட வேண்டாம் நம்ம இன்னும் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கு அதை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கணும் ஒரு ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படும் இந்த நிறைவு தன்மை அப்படிங்கிறது நம்ம நம்மளுடைய பர்பஸ கண்டுபிடிச்சி அதை செஞ்சு முடிச்சுட்டோம்னா ஒரு நிறைவு தன்மை ஏற்பட்டுரும் அந்த நிறைவு தன்மை ஏற்பட்டுனா பிரச்சனை இல்ல அப்படி இல்ல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இன்னும் தேடணும்னு அர்த்தம் ஆகவே தேடி தேடி அந்த நிறைவு தன்மையை நம்ம செஞ்சுட்டோம்னாக்கா நம்மளுடைய மனமானது டோட்டலா அமைதியாயிடும் எனவே இது வந்துட்டு எல்லா ஏஜ் கேட்டகரிக்குமே பொருந்தும் எல்லாரும் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கோம் மோஸ்ட்லி பார்த்தா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கிறோம் பட் ஆனா நம்ம பணத்தை நோக்கி பயணிக்கிறதுல பணத்து மூலமா நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் இந்த பணத்தை கொடுத்துதான் அதை வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும் அந்த விஷயத்த பண்ணோம்னா நமக்கு நிறைவு கிடைக்கும் இதுக்கு ஆணி வேற இருக்கிறது பணம் அப்படிங்கிறதுனால பணத்தை நோக்கி போறோம் அப்படின்னு சிம்பிளா சொல்லிடுறோம் பணத்தை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு அதுதான் நம்முடைய நிறைவு அது ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் நீங்க அதை கரெக்டா பிக்அப் பண்ணி அதை நோக்கி பயணிச்சிங்கன்னா நிச்சயமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாவே தெரியாது நான் இவ்வளவு விஷயம் எதுக்காக எக்ஸ்பிளைன் பண்றேன்னா இந்த மீன ராசி மற்றும் மீன லக்னம் மீன ராசியுடைய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் ஆல்மோஸ்ட் கான்பிடண்டான பர்சனா தான் இருப்பாங்க நாலு பேருக்கு உபதேசம் சொல்லக்கூடியவர்களா தான் இருப்பாங்க இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வரும்போது டக்குன்னு துவண்டு உட்காந்துருவாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம கொஞ்சம் கவலைக்குள்ள முழுகிடுவாங்க ஆகவே கவலை அப்படிங்கிற விஷயம் சுத்தமா இருக்க கூடாது நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்படாம இருக்கிறது உத்தமம் அப்படி அந்த பிரச்சனை வந்துடுனாக்கா களத்துல இறங்கிடணும் வா நீயா நானும் அவர் கை பாத்துடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மனதுல ஒரு தில்லை ஏத்திட்டு நம்ம அது கூட போராட ஆரம்பிச்சிடணும் அதனால எதுக்கும் கவலைப்படாதீங்க குறிப்பாக மாணவ மாணவிகள் வாழ்க்கையை நினைச்சு பயப்படாதீங்க தேடல்கள் தான் நம்முடைய வாழ்க்கை தேடி தேடி சொல்லுங்க நிறைய அறிவுகளை சேர்த்துக்கோங்க உங்களுடைய அறிவு தான் உங்களுக்கு வந்துட்டு கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து கொடுக்கும் உங்களுடைய அறிவு தான் உங்களுடைய மதிப்பு மரியாதை ஆகவே நிறைய அறிவுகளை சேர்த்துக்கோங்க இந்த ஏழு சனி ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கிறப்போ வரக்கூடியதுலாம் ஒரு பெரிய பாக்கியம் என்ன பொறுத்த அளவுக்கு அது பாகியம் தான் ஏன்னா ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சு டக்குன்னு ஏழு சனியில மாட்டிட்டோனாக்கா கரெக்டா ஒரு இருபத்தி ஏழு வயசுக்குலாம் சரியான பக்குவத்துக்கு நம்ம வந்துடும் பக்குவம்னா பக்குவம் அப்படி ஒரு பக்குவம் நல்ல ஒரு ஜீனியஸா மாறிடும் ஏன்னா அவ்வளவு அடிகளை பார்த்து அவ்வளவு வலிகளை பார்த்து அப்படியே நம்மளை பக்குவப்படுத்தி கொண்டு போகும் அந்த ஏழு சனி ஆகவே இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க நெகட்டிவா எதுவுமே நினைக்காதீங்க எல்லாமே பாசிட்டிவ் தான் எல்லாமே நமக்கு ஃபேவர் தான் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி வந்து எண்ட் ஆஃப் த ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும் இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு இதுல நம்ம கத்துக்கிற பாடம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையுடைய அடுத்த முப்பது வருஷத்துக்கு தேவையான எனர்ஜி அதிகமா பெற்று கொடுக்கும் அதுதான் ஏழரை சனி எனவே இதுல உள்ள சாராம்சத்தை எடுத்து வாழ்க்கையில பயன்படுத்தி வளர்ச்சி அடையுங்க ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயத்த மேலோட்டமா நம்ம பார்த்துடலாம் அதாவது இந்த மாதத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கியத்துல நம்ம கவனம் செலுத்தி தான் ஆகணும் ஏன்னா வந்துட்டு சூரியன் வந்து நீச்சம் எட்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி நீச்சம் செய்து அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது இந்த வண்டி வாகனங்களை டிராவல் பண்ற அப்படின்றவங்களாம் கொஞ்சம் நிதானமாக ட்ராவல் பண்றது நல்லது அடுத்தது கொஞ்சம் ட்ராவலிங்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த மாதத்தில் மோஸ்ட்லி இந்த ட்ராவலிங் பண்ணுறதுலாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அடுத்தது பார்த்தோம்னாக்கா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மெயினா நம்ம கவனம் செலுத்த வேண்டியது வயிறு சம்பந்தமான விஷயங்களை கவனம் செலுத்திக்கணும் இந்த மாதம் ஃபுல்லாகவுமே வயிறு சம்பந்தமான விஷயங்களை கவனம் செலுத்திக்கோங்க உணவு சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் நல்ல உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் சேர்க்கக்கூடிய இயற்கையான உணவு முறைகளை அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது மோஸ்ட்லி இந்த நேரத்தில் அதிகமாக சாப்பிட்றதை கம்மி பண்ணிக்கோங்க ரொம்ப சாப்பிடக்கூடாது வயிறு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற

இப்ப அப்படியே குறைஞ்சு குறைஞ்சி தொண்ணூறுல வந்து நிக்குது அப்படி இல்லாம் எழுபது எண்பது இந்த கேட்டகரியில தான் நிக்குது ஆகவே இருக்கிற காலகட்டத்துல நமக்கான ஒரு சரியான ஒரு தடத்தை பதிக்கணும்னாக்கா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாத்தே ஆகணும் ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்படி இருக்கு நிறைய விஷயங்கள் நம்மளை சுத்தி நெகட்டிவா வந்துடுச்சு பாக்குற பொருள் எல்லாம் கெமிக்கலா இருக்கு நம்ம எதை தான் வாங்கி சாப்பிடுறது அப்படின்னு சரியாவே தெரிய மாட்டேங்குது எனவே முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துக்கு கவனம் செலுத்திக்கோங்க இதுதான் எல்லாத்துக்கும் ஆனிவர் இது ரெண்டையும் கவனம் செலுத்திட்டீங்கன்னா உங்களை யாராலையுமே தடுக்க முடியாது மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி